சங்கர சங்கர என்பவர்தான் ஆதிசங்கரர். ஆதி என்றால் இந்த காலம்தான் இதுதான் என்று நிர்ணயிக்க முடியாத ஒரு காலத்தை தான் ஆதி என்று சொல்வார்கள். அந்த வகையில் சங்கர ஆதிசங்கரராக எழுதியுள்ளார்கள். சில நாட்களாகவே அதை பற்றி கொஞ்சம் அதிகமாக வாசித்து தெரிந்து கொண்டு ஒரு காணொளி உருவாக்க வேண்டும் என்று கருதி சிலவற்றை படித்தேன். பல வருடங்களுக்கு முன்பும் படித்துள்ளேன். இன்று மட்டுமே அதற்கான ஒரு அவசியம் வந்துள்ளது. தெய்வத்தின் குரல் என்று சந்திரசேகரேந்திர சரஸ்வதி என்ற சங்கராச்சாரியர் ஒரு நூல் எழுதியுள்ளார். பல புத்தகங்களை அவர் எழுதியுள்ளார் தமிழில், காஞ்சிபுரத்தில் என்று அவரை பின்படுபவர்கள் ஆயிரக்கணக்கானோர் உலகமெங்கிலும் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஆதிசங்கரர் தோற்றுவித்த ஒரு மதம் அத்வைதம். அதற்கு பொருள் சொல்பவர்கள் பலவிதமாக சொல்கிறார்கள். எல்லாவற்றிலிருந்தும் நமக்கென்று ஒரு கருத்து உடன்பாடு வரும். அது நமது சுய கருத்தாக இருக்கும். விக்கிபீடியாவில் படித்தேன். விக்கிபீடியா ஒரு நம்பகத்தன்மை உள்ள ஒரு நூல். விக்கிபீடியா டிஜிட்டல் தான். இப்பொழுது கூகுளில் தேடினால் அந்த விக்கிபீடியாவில் தமிழிலேயே அவர்கள் வைத்துள்ளார்கள். அதை படித்து தான் தெரிந்து கொள்கிறேன். இப்பொழுது ஆதிசங்கரர் அவருடைய கருத்துகளுக்கும் இந்த காஞ்சிபுர மடத்தில் இருப்பவர்கள் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்கும் உடன்பாடு இல்லை, வேற்றுமை இருக்கிறது.
காஞ்சி மடத்தில் எழுதப்பட்ட புத்தகங்கள் ஒரு மாதிரியான கருத்துக்களை உடையதாக இருக்கிறது. விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் முரண்பாடாக இருக்கிறது. இதில் எது சரி, எது தவறு அல்லது சரியில்லை, எதை நாம் எடுத்துக்கொள்வது என்பது அவரவர்களுக்கே வெளிச்சம். ஏனென்றால் ஷண்மதம், அதாவது ஆறு மதத்தை ஆதிசங்கரர் உருவாக்கினார் என்ற தகவலும் இருக்கிறது. அகம் பிரம்மாஸ்மாமி என்றும் ஒரு சொல் இருக்கிறது. அதாவது அகம் என்றால் உடல், அகநானூறு புறநானூறு அகம். அகம் பிரம்மாஸ்மி, பிரம்மம். பிரம்மம் என்றால் அது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இதுதான் என்று வரையறுக்க முடியாத ஒன்றாக சொல்கிறார்கள், சொல்லப்படுகிறது. இந்த அகம் பிரம்மாஸ்மி என்றால் இந்த அகத்திலும் பிரம்மத்திலும் கலந்ததுதான் இந்த அகம் பிரம்மா பிரம்மாஸ்மி. நாம் தான் அது, நான் தான் அது, வேற எதுவும் இல்லை என்பது அந்த அத்வைதத்தின் ஒரு கருத்தாக இருக்கிறது. இது நான் தெரிந்த விஷயங்கள்தான். இதை பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள், அவர்கள் எழுதி வைத்த புத்தகங்கள் இருக்கிறது. அந்த ஆதிசங்கரர் எந்த வருடத்தில் பிறந்தார், எங்கே பிறந்தார் என்பதெல்லாம் விக்கிபீடியாவில் இருக்கிறது. ஆனால் இந்த சங்கராச்சாரியார் சொல்கின்ற கருத்துக்கள் வேறு விதமாக இருக்கிறது. ஆதலினால் இதுதான் சரி, இதுதான் சரியில்லை என்று நம்மால் தீர்மானிக்க முடியவில்லை. அது நமதுக்கே விட்டு விட்டு விட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். எனவே இங்கே ஆதிசங்கரரோ அல்லது அல்லது சங்கராச்சாரியார்களோ இவர்களுக்கு வருவதற்கு முன்பே இந்த உலகம் இருந்தது, பிரபஞ்சம் இருந்தது, தமிழும் இருந்தது. இந்த தமிழிலே தொல்காப்பியம் இருந்தது, திருக்குறளும் இருந்தது, பௌத்தமும் இருந்தது, சமணமும் இருந்தது.
அதற்கு பிறகுதான் எல்லா மதங்களுமே தோன்றின. ஆங்காங்கே ஒரு தோற்றுவித்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த பூமியை நாம் பார்க்கும் பொழுது தட்டையாகத்தான் இருக்கிறது. அப்படித்தான் எல்லோரும் நினைத்தார்கள். அது தவறு என்று பிறகுதான் தெரிய வந்தது. இது தடை தட்டை இல்லை, ஃப்ளாட்டாக இல்லை, பந்து போல உருண்டாக உருண்டாக இருக்கிறது என்று. சுத்துகிறது என்பதில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. பூமியை மையமாக வைத்துதான் மற்ற கோள்கள் இருப்பதாக ஒரு கருத்து. அப்படியல்ல, சூரியனை மையமாக வைத்துதான் எல்லா கோள்களும் இருக்கிறது என்று பின் பின்னர்தான் அது நிரூபணமானது. எனவே எல்லாமே மாற்றத்துக்கு உரியது. இந்த கருத்து சரி என்று இந்த நேரத்தில் இருக்கலாம். இந்த கருத்தே அடுத்தபடியாக மாற்றத்திற்குரியதாகவும் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவரவர்கள் எப்படி நினைக்கிறார்களோ, அவர்கள் புரிந்து கொள்கிறார்களோ, அல்லது அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்களோ, அல்லது கேட்டு அறிந்து வைத்துள்ளார்களோ, அது புத்தகம் வாயிலாகவோ செவி வழியாகவோ அல்லது அனுபவம் மூலமாகவோ எதை தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அது அவர்களுக்கு சம்பந்தமானது, அவர்கள் கருத்தாகவே அது இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.